Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜாதி பூவை 5 விதமாக வித்தியாசமாக கட்ட போகிறோங்க. இதில் ஒரு மெத்தடாவது உங்களுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக வருங்க.
எப்போவுமே வந்து ஜாதி பூ, முல்லைப்பூ இந்த மாதிரி பூ வந்து எடுத்து வச்சுட்டு கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து 3 3 வச்சு கட்ட போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் அடர்த்தியாக வரும். இப்போ ஃபஸ்ட்டே வந்து இந்த 3 3 இப்படி இப்படி எடுத்து வச்சுக்கலாங்க. அதே மாதிரி மொட்டாக இருக்கும்போது கட்டினாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் விரிஞ்சிருச்சு பூவு. ஃபஸ்ட்டு மாடல் எப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு மாடல் பார்த்திங்கன்னா வாழைநாரில் தான் கட்ட போகிறேன். வாழைநாரில் கொஞ்சமாக பின் பண்ணுற அளவாக வந்து இடம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு 2-3 சுற்று சுற்றி எப்பவும் முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 2 முடிச்சு போட்டுக்கலாங்க. அந்த பூவுக்கெல்லாம் போடுற மாதிரி ஒரு 2 முடிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நூல் கொஞ்சம் விட்டுருப்போம் இல்லைங்களா, இந்த ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து விலகியே வராதுங்க. அந்த வாழைநாரில் கொஞ்சமாக அந்த பின் பண்ணுறதுக்கு விட்டுட்டு கட்டிக்கணும் இப்படி நூலை. இப்போ இதுக்கு மேலே தாங்க பூ வச்சுட்டே வரணும். அந்த முடிச்சுலேருந்து வச்சுட்டே வரணும். மாலை கட்ட தெரியாதவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அந்த முடிச்சுக்கு மேலே இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து பூ வச்சுருக்கேன். வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாக 2 சுற்று சுற்றிருக்கேன். சுற்றிட்டு இப்படி அந்த நூலை வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா உருகி வந்துருங்க. பின்னாடி வந்து ஒரு விரல் இப்படி அந்த நூலை வந்து அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்போ அடுத்த பூ எடுத்து வைக்கும்போது அந்த பின்னாடி வந்து அந்த விரலை பிடிச்சிருக்கணும் நூலை. ஒரு லைனுக்கு வந்து 3 செட்டு வைக்கிறேங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு சுற்று வந்து நம்ம வந்து பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வைக்கும்போது கொஞ்சமாக கீழே இறக்கி வைக்கணும். அந்த காம்பு தெரியாமல் பூ மட்டும் தெரிகிற மாதிரி கொஞ்சமாக கீழே இறக்கி வச்சுக்கணுங்க. அதே மாதிரியே 3 செட்டாக வைக்கணும். இப்போ அடுத்தது கீழே இறக்கி இதே மாதிரியே கட்டிகிட்டே வரலாங்க. அப்போ உங்களுக்கு மாலை கட்டு கட்டின மாதிரி இருக்கும். இன்னொன்று கோர்த்த மாதிரியும் ரொம்ப அழகாக வருங்க. ப்ரைடல் ஃப்ளார்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக இதே மாதிரி கட்டிட்டு காமிக்கிறேன். அந்த நூல் மட்டும் பின்னாடி பக்கம் வந்து விட்டுறக்கூடாதுங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு பின்னாடி ஒரு விரலை வந்து அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்போ லாஸ்ட்டு பூக்கு 2 சுற்று சுற்றிட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீளம் வந்து கட்டிக்கலாங்க. இடையில கட் பண்ண முடியாது. தேவையான அளவுக்கு கட்டிட்டு இப்படி அப்படியே வந்து ஆப்போசிட்டாக திருப்பிக்கணும். திருப்பிட்டு அந்த வால்நார் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பின் பண்ணுற அளவாக மட்டும் விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் முடிச்சு போட வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நூலை எடுத்து நம்ம பூவுக்கெல்லாம் எப்படி முடிச்சு போடுவோம் அதே மாதிரியே ஒரு 2-3 முடிச்சு போட்டுக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. மெயினாக வந்து அந்த ப்ரைடல் ஃப்ளவரில் வந்து ஒன் சைடாக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி நல்லா கோர்த்த மாதிரி வருங்க. ஒன் சைடாக நல்லா நெருக்கமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூ கட்ட தெரியாதவங்க, முடிச்சு போட தெரியாதவங்க இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது.
இப்போ அடுத்த மாடல் எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு 10-15 பூ வந்து அப்படியே செட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு செட்டு பூ மாதிரி தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஒரு 10 பூ எடுத்திருக்கேன். அதை இப்படி வச்சுட்டு மேல் பக்கமாக ஒரு 2 சுற்றி சுற்றி எப்பவும் போல் இப்படி முடிச்சு போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இதே மாதிரியே வந்து நீங்கள் ஒரு 10 செட்டு கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து கோர்த்து மாதிரி பந்து மாதிரி வருங்க. நான் இதே மாதிரி வந்து ஒரு 3 செட்டு ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு 10, 15, 20 எவ்வளோ பூ வேணாலும் வச்சுக்கலாங்க. ஒரே இதாக கூட ஒரு 20, 25 பூ இப்படி கட்டி தலையில் வச்சுக்கலாங்க. அப்படியே கோர்த்து மாதிரியே இருக்கும். இப்போ நான் 3 செட்டு வந்து இந்த மாதிரி கட்டியிருக்கேன். இப்போ இந்த 3ஐயும் சேர்த்து நம்ம எப்படி வந்து இந்த செட்டு பூ செஞ்சோமோ அதே மாதிரியே மறுபடியும் செஞ்சுக்கலாங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு 10 செட்டு வச்சிங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இப்போ செடியில் வந்து ஒரு 20, 25 பூ தான் பூக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து செட்டு பூ செஞ்சு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து செட்டாக நீங்கள் கட்டும்போதே சென்டரில் மட்டும் ஒரு பிளாஸ்டிக் ரோஸோ இல்லை வந்து வேறு ஏதாவது ரோஸ் கூட வச்சு நீங்கள் இந்த மாதிரி கட்டினீங்க அப்படின்னாலும் பார்க்க அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த மாடல் பார்த்துடலாங்க. அதுக்கும் வந்து இந்த மாதிரி பூ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி கட்டி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் கட்டு மாதிரியே தாங்க. ஆனால் வந்து ஒன் சைடு மட்டும் கட்ட போகிறேன். கீழே ஒரு சுற்றி சுற்றிட்டு மேலே எப்பவும் போல் முடிச்சு போட்டுக்கணும். அடுத்த பூ வச்சுட்டு காம்பை மட்டும் சுற்றிட்டு அந்த மேல் பூ வந்து முடிச்சு போடும்போது பக்கத்து பூவையும் சேர்த்து முடிச்சு போடணுங்க. இந்த மாதிரி நம்ம கட்டும்போது எப்படி வரும்னா 2 வரியாக வரும். கீழே வந்து சுற்றுறது வந்து அந்த பூ வைக்கிறதோட பூ மட்டும் சுற்றணும் காம்பை. மேலே வந்து பூ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பூவையும் சேர்த்து வந்து முடிச்சு போடணுங்க சுற்றி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே பக்கத்து பூவை வந்து லைட்டாக இப்படி சாய்ச்ச மாதிரி எடுத்து முடிச்சு போட்டுக்கணும். நம்ம இந்த மாதிரி கட்டும்போது ஒவ்வொரு பூவும் கட்ட கட்ட அடுத்த செட்டு பூ வந்து அப்படியே பின்னாடி பக்கம் போயிட்டே இருக்குங்க. அப்போ உங்களுக்கு வந்து 2 வரியாக வரும். இதே மாதிரியே மல்லிகைப்பூவில் கட்டும்போது அது பார்க்குறக்கு அந்த 2 வரி வந்து அழகாக தெரியுங்க. ஜாதி பூவில் வந்து அப்படி தெரியாது. ஆனால் வந்து நல்லா அடர்த்தியாக இருக்கும். பார்க்குறக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக கட்டிட்டு காமிக்கிறேன். கீழே வந்து அந்த காம்பு மட்டும் சுற்றிட்டு மேலே வந்து பக்கத்து பூவையும் சேர்த்து முடிச்சு போடணும். அதே மாதிரி ஒன் சைடு கட்டினாலே போதுங்க. நல்லா வந்து இந்த ஜடையை சுற்றி வைக்கிற மாதிரி அந்த கொண்டை சுற்றிலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூவெல்லாம் கட் பண்ண முடியாதுங்க. அதனால் எவ்வளோ தூரம் வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டே கட்டிக்கணும். இதில் எதுவுமே வந்து இப்போ நான் கட்டியிருக்கிற 3 மாடலுமே எதுவுமே வந்து இடையில கட் பண்ண முடியாதுங்க. இப்போ லாஸ்ட்டு பூக்கு எப்பவும் போல் வந்து ஒரு 2 முடிச்சு போட்டாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப அழகாக வந்திருக்குது பாருங்கள். அந்த ஜடையை சுற்றி வைக்கிறதுக்கு நல்லா கோர்த்த மாதிரியே வருங்க.
நல்லா பட்டையாக கால் கட்டு கட்டின மாதிரி வந்திருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த மாடல் பார்த்துடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து அந்த நூல் வந்து டிசைன் வரும் அந்த மாடல். அதுக்கு வந்து நம்ம உள்ள நூல் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அது கலரில் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்பவும் போல் மேலேயும் கீழே ஒவ்வொரு பூ வச்சு முடிச்சு போட்டாச்சு. இப்போ அடுத்த பூ வந்து மேலே மட்டும் வைக்கணும். கீழே வந்து அந்த முந்தின பூவோடு சேர்த்து முடிச்சு போட்டுக்கிறேங்க ஃபஸ்ட்டு இதுங்கிறதுனால. இப்போ அடுத்தது, இப்போ ஃபஸ்ட்டு மேலே பூ வச்சோம் இல்லைங்களா, ஒரு பூ மட்டும். அடுத்தது வந்து கீழே வைக்கிறேன். கீழே வச்சுட்டு பக்கத்து பூவோட காம்பு இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து இப்படி சுற்றிக்கணும். மேலே வந்து அதே மாதிரியே பக்கத்து பூவை சேர்த்து முடிச்சு போட்டுக்கணும். எப்படி கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலே பூ வச்சாலும் சரி கீழே பூ வச்சாலும் சரி பக்கத்தில் என்ன இருக்கோ அதோட இதை வந்து சேர்த்து முடிச்சு போடணுங்க. இப்போ அடுத்தது மேலே பூ வைக்கிறேன். அப்போ கீழே காம்பு இருக்கும் இல்லைங்களா, காம்புக்கு பக்கத்தில் வந்து முந்தின பூவு இருக்கும், அதை இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கணும். இப்போ மேலே வந்து பூ இருக்கு இல்லைங்களா, அப்போ முந்தின பூவோட காம்பு இருக்கும். அதாவது ஆப்போசிட்டாக மேலே பூ இருந்துச்சுன்னா பக்கத்து பூவோட காம்பை சேர்த்து சுற்றிக்கணும். கீழே காம்பு இருக்கும்போது பக்கத்து பூவோட பூவை சேர்த்து சுற்றிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது அந்த சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி we shape மாதிரி வருங்க. நல்லா கொஞ்சம் வந்து ரெண்டு வரியாக வரும். பின்னாடி பக்கமும் பார்த்தீங்கன்னா அது ஒரு டிசைனாக இருக்குங்க. ஆனால் வந்து ஒரே சமயத்தில் மேலே கீழேன்னு பூ வைக்கக்கூடாது. ஒரு பூ மேலே வச்சு கட்டிட்டு அடுத்தது வந்து கீழே ஒரு பூ வைக்கணும். இப்படியே மாற்றி மாற்றி கட்டிகிட்டே வரணுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற முந்தின பூவோட காம்பை சேர்த்திக்கணும். அதே மாதிரி கீழே காம்பு வச்சு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா முந்தின பூவோட பூவை சேர்த்தி கட்டிக்கணும். இப்போ இதே மாதிரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக கட்டிட்டு காமிக்கிறேன். இது வந்து ஒரு ஒரு பூ தான் வைக்கணும்னு கிடையாதுங்க. நான் உங்களுக்கு வீடியோ வந்து கிளியராக வேணுங்கிறதுக்காக இப்படி செஞ்சுருக்கேன். நீங்கள் 2 3ன்னு அப்படி கூட வைக்கலாங்க, அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சென்டரில் பார்த்தா டிசைன் தெரியும், ரெண்டு வரியாக வந்திருக்கு பாருங்கள். பின்னாடி பக்கமும் இந்த மாதிரி அழகாக இருக்குங்க. கலர் கலராக 2 நூல் 3 நூல் கூட போட்டு கட்டலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லாஸ்ட் மாடல் பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு நோட்டோ அட்டையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கேலண்டர் அட்டை எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு 2 வரிக்கு வந்து நூல் சுற்றிக்கணும். சுற்றிட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கணுங்க. அந்த நூல்கண்ணில் இருக்கிற நூலையும் கொஞ்சமாக நூல் விட்டுட்டு சுற்றிருப்போம் இல்லைங்களா, அந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா டைட்டாக விலகி வராத மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். நூல்கண்ணில் இருக்கிற நூலை வந்து இந்த இதுலேயே வந்து ஒரு 1.5 மடங்கு அளந்துட்டு கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பூ கட்டுறதுக்கு நூல் ரெடி பண்ணியாச்சு. ஒரு 10 10 பூவாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அந்த பூவை வந்து அப்படியே அந்த 2 நூலுக்கு நடுவில் விட்டு அந்த முடிச்சை ஒட்டி வச்சுக்கணும். இப்போ இந்த நூல் பெரிய நூல் இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து அந்த 2 நூல் மேலே போட்டு இந்த நூலுக்கு கீழ் பக்கமாக இருந்து இப்படி இழுத்தோம் அப்படின்னா முடிச்சு விழுந்துருங்க. அதை வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுக்கணும். இது வந்து கால் கட்டு மெத்தடு. இதுவும் கட் பண்ண முடியாது இடையில.
இப்போ நான் கட்டிக்கிற எந்த ஒரு மெத்தடுமே வந்து இடையில கட் பண்ண முடியாதுங்க. எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டே கட்டிக்கிங்க. இப்போ அடுத்த பூவும் நல்லா நெருக்கமாக வச்சுக்கணும். இந்த நூலை எடுத்து அப்படியே மேலே போட்டு கீழேருந்து இப்படி இழுக்கணும், அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து 10 15ன்னு வைக்க வைக்க உங்களுக்கு வந்து நல்லா அடர்த்தியாக வரும். நல்லா வந்து ஒரு கோர்த்த மாதிரி அப்படியே ஒன் சைடு வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து பிரைடல் ஃப்ளவராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஜாதி பூ கூடவே வந்து ஏதாவது ஒரு பச்சை கலரில் இலையோ இல்லை வேறு ஏதாவது ரோஸோ வச்சு இடையில கோர்க்கும்போது அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 10 10 பூவாக எடுத்து வச்சு நல்லா நெருக்கி இப்படி வச்சுக்கணும். அந்த கேப் விழுகாமல் நெருக்கி வச்சுட்டு இப்படி முடிச்சு போட்டுக்கணும். இப்படி கட்டும்போதே அந்த பிரைடல் ஃப்ளவருக்கு அந்த கொண்டை சுற்றி வைக்கும்போது நல்லா ஒரு மாதிரி கோர்த்து வச்ச மாதிரி நல்லா அடர்த்தியாகவும் வருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பூவும் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கட்டினீங்க அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. நல்லா ஒரு 3 வரைக்கும் வந்து கட்டின மாதிரி இருக்கும். இப்போ இதே மாதிரி நான் ஃபுல்லாக உங்களுக்கு கட்டி முடிச்சுட்டு காமிக்கிறேன். லாஸ்ட்டு பூக்கு எப்பவும் போலவே தாங்க நல்லா நெருக்கமாக வச்சுட்டு ஒரு 2 முடிச்சு போட்டுக்கலாம். 2 சைடும் கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் அந்த ஜடையை சுற்றி கட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடர்த்தியாக வந்துருக்குது பாருங்களேன். இதை வந்து ஒரு கொண்டை சுற்றி வைக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக தெரியுங்க. நான் இப்போ 5 விதமாக வந்து பூ கட்டியிருக்கேங்க. இதில் ஏதாவது ஒரு மாடலாவது கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கட்டி பழகிறதுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.